கைமேல் பலன் தரக்கூடிய இந்த பயிற்சியை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து அந்த பயிற்சி ரெண்டு கையிலையும் செஞ்சுக்கலாம், ஒரு கை மட்டும் இல்லை. பாருங்கள், இப்படி ரெண்டு கையிலையும் செஞ்சுக்கலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுண்டு விரல், மோதிர விரல், பெருவிரல், இந்த 3 விரலையும் இப்படி வச்சுக்கணும். ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி நீட்டிகிட்டு இருக்கணும். இப்படி நீட்டிட்டு இது வந்து இப்படி தொட மேலே வச்சு நீங்கள் பண்ணிக்கிறீங்க. இது பண்ணுறது எப்படின்னு சொல்கிறீங்க பார்த்துக்குங்க. இந்த கையை வந்து இப்படி மடக்கிறோம், இப்படி நீட்டுறோம், மடக்கிறோம், நீட்டுறோம். உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக கையை நான் மேலே தூக்கி வச்சுருக்கிறேன். ஆனால் இந்த கையை நீங்கள் தொட மேலே வச்சுட்டு பண்ணுறது தான் நல்லது. பாருங்க, இப்படி மடக்கிறோம், இப்படி நீட்டுறோம், மடக்கிறோம், நீட்டுறோம், மடக்கிறோம், நீட்டுறோம், இப்படி மடக்கிடும். அடுத்தது இது கூட நம்ம வந்து மூச்சை வந்து எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கையை இப்படி மடக்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து விரலை நீட்டுறோம். விரலை நீட்டுறப்போ மூச்சை இழுக்கணும். பாருங்கள், மடக்கி வச்சுக்கிட்டோம். மூச்சை இழுத்துக்கிட்டே விரலை வந்து நீட்டுறோம். மூச்சை விட்டுக்கிட்டே விரலை வந்து மடக்கிறோம். மூச்சை இழுத்துக்கிட்டே விரலை நீட்டுறோம். மூச்சை விட்டுக்கிட்டே விரலை மடக்கிறோம். இப்படி விரல் நீட்டுறப்போ மூச்சை இழுத்தும், விரலை மடக்கிறப்போ மூச்சை விடணும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பயிற்சி செய்கிறப்ப இந்த ரெண்டு விரலுடைய நுனியும் வந்து பாருங்கள் உள்ளங்கையில் வந்து தொடணும். உள்ளங்கையில் வந்து இப்படி தொடணும். உள்ளங்கையில் தொடுற மாதிரி இந்த பயிற்சி செய்யணும். இப்படி செய்யணும். இப்படியே செஞ்சுட்டு வரணும். அதாவது விரலை நீட்டுறப்போ மூச்சை இழுக்கிறோம், விரலை மடக்கிறப்போ மூச்சை விடுறோம். பாருங்கள், மூச்சை இழுக்கிறோம், மூச்சை விடுறோம், மூச்சை இழுக்கிறோம், மூச்சை விடுறோம். இது வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் வந்து மெதுவாக பண்ணுறோமோ அந்தளவுக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப வந்து இப்படி வேகமாக எல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. பாருங்கள், இப்படி மெதுவாக பண்ணணும். இப்படி மெதுவாக பண்ணினா நல்ல ஒரு பலன் தரும். தினமும் வந்து வெறும் வயிற்றுல பண்ணுங்கள். 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் பண்ணுங்கள். நீங்கள் இந்த பயிற்சியை பண்ணி முடிச்சதுக்கு பிறவே நீங்கள் கை மேலே வந்து பலனை நம்ம வந்து உடனே பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு 20 அடி தள்ளி ஒரு கேலண்டரை வச்சுட்டு நீங்களே டெய்லியுமே செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்க்குறப்ப நல்லா தெரியும். அதே மாதிரி இந்த பயிற்சி பண்ணுறப்ப கண்களை நல்லா இப்படி மூடிக்கணும். கண்களை மூடிட்டு தான் வந்து இந்த பயிற்சியை வந்து நாம் பண்ணணும்.